Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து என் குழந்தைக்கு மாறுகண் மாதிரி இருக்குது, ஸ்குவிண்ட் ஐ வந்து நார்மலா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நியூபார்ன் பேபிஸ் பொறுத்தவரை அப்பப்போ சில டைம் குழந்தைங்க ஐ ரோல் பண்ணும்போது சில ஒரு ஐ மட்டும் லைட்டாக ஸ்குவிண்ட் ஆகிறது வந்து கம்ப்ளீட்லி நார்மல். ஸோ இவங்களுக்கு வந்து அந்த ஐ மசில்ஸ் ஒழுங்காக ப்ராப்பராக டெவலப் ஆகாதனால இந்த ஸ்குவிண்ட் ஐஸ் வந்து இன்டர்மிட்டண்ட்டாக இருக்கும். ஸோ இது கம்ப்ளீட்லி நார்மல். இது இந்த பேபி வந்து ஒரு ஒன் இயருக்கு மேலே இருக்கிற குழந்தைகளுக்கு மாறுகண் மாதிரி பெர்சிஸ்டண்ட்டாக அப்படியே இருக்குது அப்படின்னு சொன்னால் இது வந்து கண்டிப்பாக நீங்கள் மெடிக்கல் அட்டென்ஷன் பார்க்கணும். ஸோ உங்கள் பீடியாட்ரிஷன்ட்டையோ இல்லை ஒரு ஆஃப்தல்மாலஜிஸ்ட்டையோ இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணிங்கன்னா அவங்க ஒரு சில சிம்பிள் எக்ஸசைஸ் வந்து இதுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த சிம்பிள் எக்ஸசைஸ் மூலமாக நம்மளால் இதை சரி பண்ண முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் சில சர்ஜிக்கல் ஆப்ஷன்ஸும் இருக்குது. இது ரொம்ப சிம்பிள் சர்ஜரிஸ் தான். மார்னிங் போனால் ஈவினிங் கிட்ஸை வந்து க டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிடுவாங்க. ஸோ இது கம்ப்ளீட் பெர்மனன்ட் ரெக்கவரி கிடைக்கும். ஸோ நியூ பார்ன்ஸ்க்கு squint eyes normal. So age increase ஆக இன்க்ரீஸ் ஆக குழந்தைங்களோட ஐ மசில் ஸ்ட்ராங் ஆகும். ஒன் இயருக்கு மேலே பெர்சிஸ்டண்ட்டாக ஸ்குவிண்ட் இருக்குதுன்னு சொன்னால் இது கம்ப்ளீட்லி அப்நார்மல். Thank you.